ஒரு சின்ன கேள்வி ஒரு பெரிய ஹோட்டலை ஒரே நொடியில் அமைதியாக்கியது. ஒரு பெரிய ஹோட்டலில் இரவு நேரம் ஒரு மேஜையில் பாதி சாப்பாடு அப்படியே விடப்பட்டிருந்தது. சர்வர் வந்தார். அந்த தட்டை எடுத்தார். குப்பைத் தொட்டிக்கு பக்கம் நடந்தார். அப்போது வெளியே நின்றிருந்த ஒரு சின்ன சிறுவன், அவன் குரல் நடுங்க கத்தினான். அண்ணா, அத குப்பையில கொட்டாதீங்க! சர்வர் திரும்பி பார்த்தார். கோபத்துடன் கேட்டார். இது எச்சில் தட்டு, உனக்கு எதுக்கு? சிறுவன் கண்களில் நீர் மெதுவாகச் சொன்னான். அண்ணா, என் தங்க 2 நாளா சாப்பிடல. அந்த தட்டுல இருக்கிறது உங்களுக்கு எச்சில். ஆனா என் தங்கச்சிக்கு அது உயிர். அந்த ஒரு வாக்கியம் முழு ஹோட்டலையும் உறைய வைத்தது. சர்வர் திகைத்தார். அங்கிருந்த ஒருவர் சிறுவனை உள்ளே அழைத்தார். அவனுக்கும் அவனுடைய தங்கைக்கும் புதிய உணவு. அந்த நாளிலிருந்து அந்த சாப்பாடு வயிற்றை மட்டுமல்ல, மனசையும் நிரப்பியது. நாம் வீணாக்கும் உணவு இன்னொருவரின் வாழ்க்கையாக இருக்கலாம். உணவை வீணாக்காதீர்கள்.